இன்று விநாயக சதுர்த்தி அன்று தொட்ட காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கவும், தீராத பண கஷ்டங்கள் தீரவும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கவும், அஷ்ட ஐஸ்வர்யமும் சேரவும் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான அஷ்ட கணபதி விநாயக மந்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த அஷ்ட கணபதி விநாயக மந்திரத்தின் விசேஷம் என்னவென்றால், அகத்தியர் தனது அகத்தியவாத சௌமியம் என்னும் நூலில் அஷ்ட கணபதி பற்றியும் அந்த கணபதியை வணங்குவதன் மூலம், அந்த மூல மந்திரத்தை சொல்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பல்வேறு விதமான அதிசய பலன்களை பற்றி சொல்லியுள்ளார். அப்படிப்பட்ட விசேஷமான அஷ்டகணபதி விநாயக மந்திரத்தை தெரிந்து கொள்வோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஆமப்பா அஷ்டதிசை கரசாய் நின்ற அருமையுள்ள புலத்தியனே சொல்லக் கேளு. ஓமப்பா ஆதி கணபதி தானொன்று, உறுதியுள்ள மகா கணபதி தானொன்று, தாமப்பா நடன கணபதி தானொன்று, சங்கையுள்ள சக்தி கணபதி தானொன்று. நாமப்பா சொல்லுகிறோம் ஒன்றாய்க் கேளு. நன்மையுள்ள வால கணபதி தானொன்றே, ஒன்றான உச்சிட்ட கணபதி தானொன்று, உத்தமமே உக்கிர கணபதி தானொன்று, நன்றான மூல கணபதி தானொன்று, நாட்டமுட அஷ்ட கணபதிக்கு ஒன்றாய் குன்றாத மூல மந்திர சூக்ஷந்தன்னை குறிப்புடனே சொல்லுகிறேன் குணமாய்க் கேளு. நின்றாடு மூலமடா ஆதி மூலம் நிலையறிந்து ஓம் கிளி அங்வுங்கென்னே எண்ணமுடன் இடது கையால் விபூதி வைத்து ஏகாந்த கணபதியின் சுழியை நாட்டி சொன்ன மொழி தவறாமற் சுழியைப் பார்த்து சுத்தமுடன் ஓம் கிளி அங்வுங்கென்று தன்னகமே சாட்சியாய் 208 தான் ஜெபித்து விபூதியை நீ கடாட்சித்தாக்கால் முன்னிறைந்த சற்குருவின் கடாட்சத்தாலே மூர்க்கமுடன் தீருகிற வியாதி கேளே. கேளப்பா சுரமுடனே சன்னி தீரும், கெடியான குன்மமுடங்காசந்தீரும், சூளப்பா வஞ்சினையும் ஏவல் தீரும், சுருக்கான பல விஷமும் தோஷமும் தீரும், வாழப்பா கரப்பனொடு கெற்ப ரோகம் வயிற்றிலுள்ள திருட்சியெல்லாம் வாங்கிப் போகும், ஆளப்பா அஷ்டதிசை கரசாய் நின்று ஆதி என்ற பூரணத்தில் அழுந்தலாமே. விநாயக பெருமான் அஷ்ட அவதாரங்களாக இருப்பதாக நமது வேதங்கள் சொல்கின்றன. அஷ்ட என்றால் 8 என்று பொருள்படும். இந்த அஷ்ட கணபதிகள் யார் என்றால் ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிஷ்ட கணபதி, உக்ர கணபதி மற்றும் மூல கணபதி என 8 வகை கணபதியாக நமது வேதங்கள் சொல்கின்றன. இந்த 8 வகை கணபதிகளுக்கும் சேர்த்து முக்கியமான ஒரே ஒரு மூல மந்திரம் இருக்கிறது. அதுதான் ஓம் கிளி அங் உங் என்பதாகும். இந்த மூல மந்திரத்தை பயன்படுத்தி எவ்வாறு பயனடையலாம் என்பதைத்தான் இன்றைய பதிவில் தமிழாக்கத்துடன் கூடிய இந்த தமிழ் மந்திரத்தில் பார்த்தோம். இடது கையில் சிறிதளவு விபூதியை எடுத்துக்கொண்டு அதில் கணபதியின் சுழியான உ என்ற எழுத்தை எழுதி கொண்டு பின்னர் அந்த திருநீற்றை பார்த்து கணபதியின் மூல மந்திரமான ஓம் கிளி அங் உங் என்ற இந்த மூல மந்திரத்தை 208 தடவை ஜபிக்க வேண்டும். இப்படி ஜபிக்கப்பட்ட விபூதியை அணிவதால் ஜுரமுடன் ஜன்னியும் தீரும், குன்மமுடன் காசமும் தீரும், வஞ்சனைகள் ஏவல்கள் தீரும், அத்துடன் பலவிதமான தோஷங்கள் தீரும், நம்மை சுற்றியுள்ள தரித்திரங்கள் தீரும், நம்மை சுற்றியுள்ள தோல்விகள் அனைத்தும் ஓடிவிட்டு தொட்ட காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும், தீராத பண கஷ்டங்கள் தீரும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், அஷ்ட ஐஸ்வர்யமும் சேரும் என்பது இந்த விநாயக பெருமானின் பதிகத்தின் பலஸ்ருதி. இன்று விநாயக சதுர்த்தி அன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த அஷ்ட கணபதி விநாயக பெருமானின் மூல மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.